வணக்கம். வருகிற பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தைப்பூசம், அதாவது தமிழ் தேதி தை பதினெட்டாம் தேதி எந்தெந்த ராசிக்காரங்க இந்த அறுபடை வீடு முருகன் கோயிலுக்கு போகிறதுங்கிறத இந்த பதிவே. அதில் முதலாமா நம்ம மேஷராசியை பார்க்கலாம். மேஷராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இருக்குது. குழந்தைகள் நலன் விஷயத்தில் ஒரு குழப்பங்களும், குழந்தை உண்டாகிறது கொஞ்சம் குழப்பமான நிலையில் இருக்கிறதும், அதை பற்றின ஒரு கவலைகளும் இருக்கிற விஷயங்களும், மற்றும் தொழிலில் இப்போது பாசிட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் அதிகாரத்துவம் கை ஓங்க போகுது. அப்போ இந்த நேரத்தில் நம்ம ஒரு ப்ரொமோஷன் கேட்குறது, அப்புறம் நம்ம ஒரு முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அது கமாண்டிங் ப்ரொமோஷனாக கிடைக்கும். உங்களை அவங்கள வந்து சூப்பர்வைசர் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. இத்தனை நாள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கனாலும் இப்போ கிடைக்கும். அது இன்னும் ஸ்ட்ராங்காக கிடைக்கணும்னா நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அறுபடை முருகர் கோயிலுக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருத்தணி போகிறது ரொம்ப நல்லது. திருத்தணி முருகர் கோயிலுக்கு போயிட்டு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல போயிட்டு வாங்க, கண்டிப்பாக குழந்தை உண்டாகுங்கிறது தான். பக்தியாக நம்ம வேண்டி விரதம் இருந்து போயிட்டு வர்றது இன்னும் சிறப்பான விஷயம். சரி, இந்த ரொம்ப கூட்டமாக இருக்கனால விரதம் இருந்து போய் நின்று நம்ம பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது திருத்தலத்துக்காக நல்லா போய் பக்தியாக வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக குழந்தை உண்டாகும். அதே மாதிரி நான் சொன்ன தொழில் தொழில் விஷயத்தில் இது நாள் வரையிலும் உங்களை ஒரு மூணாவது ஆளாக பார்த்த இடத்துல ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு முக்கியமான பொசிஷனில் உட்காடுறாங்க. தைரியமாக நீங்கள் பேசலாம், கமாண்டிங்காக பேசலாம். அதுக்கு நீங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போங்க. வேலை வாய்ப்பு விஷயங்கள் நினைக்கிறவங்களாம் திருச்செந்தூர் தயவு செய்து போயிட்டு வாங்க. திருத்தலத்துக்காக போயிட்டு கோயிலில் கூட்டமாக இருந்தால் கூட சுற்றி வந்து முருகனை நினச்சி வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு வெற்றி, உங்கள் வேலை வாய்ப்பை நீங்கள் தான். ஏன்னா இப்போ ஏழரை சனி நடக்கிறனால உங்களுக்கு இருக்க மந்த புக்தியும் அந்த இடத்துலேருந்து செயல்படும். இது போயிட்டு வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க, வேலையில் எப்படி இருக்குது மற்றும் குழந்தை வரங்கள் பற்றின எனக்கு விஷயங்கள் தெரியணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அறுபடை வீடான முருகர் கோயிலில் எந்த கோயிலுக்கு போகலாங்கிறத இந்த பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலை ஆராய்ந்து பார்த்து சொல்லலாம். இடம் வாங்குறதோ இல்லை வீடு வாங்குறதுலையோ ஒரு மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்கும். அதில் வந்து நம்ம டாக்குமெண்ட்டை இப்படி எழுதிக்கலாம், அப்படி எழுதிக்கலாம், அப்புறம் பணம் காசு கொடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் குழப்பினாலும் நீங்கள் தயவு செய்து அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்துடாதீங்க. சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம நடக்கிறது தான் இப்போ முக்கியமான காலகட்டம் ரிஷபராசிக்கு. நம்ம கையில் ஒரு சட்டத்தை எடுத்துக்கிட்டு நம்ம இப்படி எழுதிக்கலாம், நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். எனக்கு ஏது அந்தளவுக்கு வேலை பண்ணிடுவார். அதனால் தயவு செய்து டாக்குமெண்ட் ரிலேட்டடான சம்பந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக தந்தையோட உடல் நலத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும், மிகவும் கவனமாக இருக்கணும்.
அடுத்தது தொழிலையும் பார்த்தீங்கன்னா சேரக்கூடாதவங்களாம் சேர்ந்து ஒன்றா உட்காந்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில், இடம், தந்தை, இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஒரே ஒரு லக்கு என்னென்னா குரு உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். இந்த நேரத்தில் நம்ம அறுபடை வீடான முருகர் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போகலாங்கிறது தான் இந்த பதிவே முக்கியமான விஷயம். இட ரீதியான பிரச்சனை, எனக்கு இடத்துல இருக்கிற பிரச்சனை சரியாகணும்னு நினைக்கிற ரிஷப ராசிக்காரங்க பழமுதிர்ச்சோலை போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தந்தை மேல மேலே ஒரு அக்கறை, எனக்கு என் தந்தையை பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுவாமி மலை தயவு செய்து போயிட்டு வாங்க. உங்கள் தந்தை நல்லா ஆரோக்கியமாகவும் உங்கள் தந்தை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அவரோட தொழில் எடுத்து நடத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் சரி, தந்தை மேலே அக்கறை கொண்டு இருக்கிறவங்களும் சரி, தயவு செய்து சுவாமி மலை போயிட்டு வாங்க. மிக சிறப்பான நடக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு பயம் இருக்குது, சதித்திட்டுறாங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் நம்ம திருச்செந்தூர் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ மூணு விஷயத்துக்கு மூணு கோயில் சொல்லியிருக்கேன். எல்லா ரிஷபக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும். அதில் முக்கியமான மூணு பிரச்சனை எடுத்து வச்சுருக்கேன். அதில் முக்கியமான மூணு பிரச்சனைக்கு உண்டான கோயில்களும் சொல்லியிருக்கேன். போய் வேண்டுதல் பண்ணி நல்ல ஒரு பலன் அளிக்கட்டும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம் பிப்ரவரி மாதம் எதுன்னு தகுந்தவாறு நம்ம வந்து அறுபடை வீடான முருகர் கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். சரி, எந்த கோயிலுக்கு போகலான்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கிறது தான் நம்மளுக்கு நல்ல விஷயம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நல்ல ஒரு வழி விட்டு உங்களுக்கு அமைப்பு கொடுத்துட்டாங்க. அடுத்தது நம்மளுக்கு இப்போ சில தடங்களும் முட்டுக்கட்டையும் இருக்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. தந்தை மீதான கவலைகளும் சட்டத்தால் சில விஷயங்கள் சிக்கலில் இருக்கிறதும் மற்றும் துணைவியார மிக கவலை கொண்டு இருக்கிற கணவர்மார்களுக்கும் இது முக்கியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் எந்த முருகர் கோயில் போகணுங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் தீர, பிரச்சனை என்ன இதெல்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு தீரணும், தீர்ந்து நான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மனைவி கூட நல்லபடியாக பிரச்சனைகளை தீர்ந்து நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இப்போ வந்திருக்கும். அதை தீர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு திருத்தணி போயிட்டு வாங்க. இல்லை எனக்கு வெளியே சில சத்துருக்களால் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, யாரோ உங்களை ஒரு மறைமுகமாக ஏதோ உங்களுக்கு தெரியுது, ஏதோ எனக்கு ஒரு மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு பயம் வருது மனசில் நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய முருகர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக பழனி போயிருங்க. சத்துருக்கெல்லாம் அந்த பழனிலேயே சுற்றிட்டு நின்றுடுவாங்க. அது மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதான் மிதுன ராசிக்காரங்க. இந்த ரெண்டு கோயிலை கையில் பிடிச்சிக்கோங்க. மனைவியால் பிரச்சனைங்க ஃபேஸ் பண்ணுறவங்க திருத்தணியும், மற்றும் சத்துருக்களாக ஃபேஸ் பண்ணுறவங்க பழனியும் போயிட்டு வர்றது மிதுன ராசிக்காரங்களுக்கு மிக மிக நல்ல விஷயம். கடகராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதம் இருக்க கிரக நிலைப்படி எந்த அறுபடை கோயிலுக்கு போகலாங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த தைப்பூசத்தப்போ. குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே சரி, கொஞ்சம் வருஷங்களாகவே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இன்னமும் அந்த பிரச்சனைகள் விட்டபாடு இல்லை. எல்லாமே தடங்கள் தான். எந்த இடத்துலையும் வந்துட்டு கதவு திறந்தாப்புலலாம் கிடையாது. குரு வந்தாச்சு திறக்க போது அது இது எந்த விஷயங்களும் இது மாதிரி நடந்ததே கிடையாது. அப்போ நம்ம இதில் என்ன எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்களுக்கெல்லாம் அதிதேவதையானவர்கள் பார்த்தீங்கன்னா சிவன், முருகர், விநாயகர் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த தைப்பூசம் நம்மளுக்கு வர்றது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அப்போ கடகராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி எந்த அறுபடை வீடு முருகரை போய் பார்த்தா நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை தீரும். அதே மாதிரி வெளியவும் சரி நம்மளுக்கு நேரம் நல்லா இல்லை, வீட்டுக்குள்ளேயும் சரி மனைவிக்கிட்டேயும் நேரம் நல்லா இல்லை, சகோதரர்கிட்டையும் வேறு நல்லா இல்லை. அப்போ நம்ம எப்படி தான் நம்ம இதை வந்து கையாளலாங்கிறது தான் விஷயமே. தந்தைக்கிட்டேயும் கெட்ட பேர், மனைவிக்கிட்டையும் கெட்ட பேர், சகோதரர்கிட்டையும் கெட்ட பேர். இதுக்கு கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில நிறையா தடைகள்லாம் இயற்கையாகவே வந்து சேர்ந்துருச்சு. குடும்பத்தில் ஒரே குழப்பம், கேது வேறு ரெண்டில். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு நம்ம எந்த கோயிலும் சொல்லி என்ன பண்ணுறது, நேராக முருகரே வந்தாலும் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. முருகரே வந்தாகணும் போல் இருக்கு. அப்போ முருகரே வரணும்னா நம்ம முருகரை வந்து வீட்டுக்கு அழைத்து நீங்கள் வழிபடணுங்கிற அளவுக்கு உங்களோட வேண்டுதல் இருக்கணும், உங்களோட பக்தி இருக்கணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன மாதிரி முருகர் கோயிலுக்கு போனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் போகிறது மிக மிக நல்லது. திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. போன கையோட அங்கேருந்து முருகர்கிட்ட வாங்கிட்டு வர திருநூறு எடுத்து கதவுல இருந்து முடிஞ்சு கட்டி வச்சிருங்க. நல்லா நல்லா போட்டு இறுக்கமாக கட்டி வச்சிருங்க. ஒரு கை நிறைய திருநூறு வாங்கிட்டு வந்து அந்த முருகரை நினச்சி அங்கே கட்டி வச்சிருங்க. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அவர் காவல் காக்கிற மாதிரி நம்ம வீட்டுக்கு அந்த அளவுக்கு நல்லா வேண்டுதல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கட்டி வச்சிருங்க. முக்கியமான விஷயம் அதை பண்ணுங்க, நல்லதே நடக்கட்டும். சிம்மராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எந்த அறுபடை முருகர் கோயில் போனால் நம்மளுக்கு என்ன மாதிரி வெற்றி கிடைக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
சிம்ம ராசிக்கு முக்கியமான விஷயம் இப்போ பக்தி ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப குழம்பி போயிடுவீங்க. ரொம்ப ஒரு விஷயத்தை போட்டு ரொம்ப யோசிக்கிறதை விட நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா பக்தியில் நீங்கள் இறங்கணும். அந்த பக்திக்கு தகுந்த மாதிரி தைப்பூசமும் வருது. அப்போ முருகர் மேலே இப்போ பக்தியாக இருங்க. இந்த ஒரு வாரம் ஒன்றாந்தேதி அழகாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். என்ன கோயில்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இருக்கக்கூடிய நோய், மறைமுகமான நோய், ரத்த சம்மந்தப்பட்ட நோய், ரத்த சம்மந்தப்பட்ட நோய், சுகர், இதெல்லாம் இப்போ உங்களுக்கு வெளியே தெரியும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். துணைவியாரோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ நடந்துக்க முடியாதுங்கிற ஒரு கவலைகளும் இருக்குது. நீங்கள் திருத்தணி போயிட்டு வாங்க. மற்றும் உடல் நோய், உடல் நோய் தீர, உடலில் இருக்கக்கூடிய நோயை தீர்த்த நம்ம எங்கே போகலான்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போய் அங்கே இருக்கிற கேணியில் தண்ணி எடுத்து தலையோட மோந்து ஊற்றிட்டு வாங்க. மிக நல்லது. உடலில் இருக்க நோய் வந்து தீரும். மறக்காமல் இதை பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு நான் சொல்ல வேண்டியது முதல்ல திருச்செந்தூர் தான். இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க, இதுவே நல்லது. ஆனால் நீங்கள் இன்னும் ஒரே ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரே ஒரு கோயில் மட்டும் நல்லா ஞாபகத்துக்கோங்க. நீங்கள் முருகரை பார்க்க போகிறீங்களோ, யாரை பார்க்க போகிறீங்களோ, யாரை பார்க்க போனாலும் சரி, முதல்ல விநாயகரை பார்த்துருங்க. விநாயகர் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகரை சுற்றிட்டு அப்புறம் எல்லா வேலையும் செய்யுங்க. அவரே சில குழப்பங்கள்லாம் தீர்த்துருவார். இந்த பதிவில் நம்ம கன்னி ராசிக்கு உண்டான அறுபடை முருகர் கோயில் எந்த கோயில் போகலாங்கிறது இந்த தைப்பூசத்தன்னைக்கு பார்க்கலாம். தைப்பூசம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரப்போகுது. அன்னைக்கு நம்ம பிப்ரவரி மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னி ராசிக்கு என்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குறிப்பாக ராகுகேது நல்லா பலமாக நின்று உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை தந்திருக்காங்க. அதனால் ஒன்றும் தவறு இல்லை. சனீஸ்வரர் இப்போ பெருசாக பாதிக்க மாட்டார். அதை தவிர பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தான் நம்ம பார்க்கணும். நோய்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த நோயை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஆயிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, படிப்பில் கவனம் செலுத்த முடியல, ஒரு நம்ம அறிவு திறன்பட்டு கரெக்டான முறையில் வெளியே வரல அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இப்போது மக்களோட மக்களாக நினச்சி நம்ம அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம இந்த தொழில் இதை பண்ண வேண்டாம்னு நினைக்காதீங்க. நீங்கள் திங்க் பண்ணுறது இப்போ ஒரு யூனிக்காக இருக்கும், அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு கோயில் சொல்கிறேன், முருகரை போய் நல்ல பக்தியாக வேண்டிட்டு வாங்க. தொழில் ரீதியாகவும் சரி மற்றும் உடல் ரீதியாகவும் சரி. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, மிக நல்ல கோயில். அங்கே போயிட்டு வாங்க. முக்கியமாக அங்கே இருக்கிற கேணியில் வந்துட்டு தண்ணி எடுத்து தலையோட மோண்டு ஊற்றிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இந்த நோய் நொடி தீரும். அறிவுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. இப்போ ஒரு புதுமையான அறிவு கண்டுபிடிப்பீங்க. அது அண்ணா அந்த தைப்பூசத்து நாள் அன்னையில் அது உங்கள் தொழிலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அதனால் பயப்பட வேண்டாம். முருகர் மேலே பாரத்தை போட்டுட்டு செயல்படுங்க.